இப்போ ராகு கேது என்பது புரியாத ஒரு புதிராக இருக்குது. அதுக்கு ராகு கேதுன்றதுக்கு பாம்பு கொண்டு வந்தாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய உயிர் சக்திகள், இயக்கங்கள் அப்படிங்கிறது புரியாத புதிராக இருக்குது. இந்த உயிர் எப்படி இயங்குதுன்னு யாருக்குமே தெரியல. அப்போ மருத்துவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, பாம்பு படம் போட்டு நடுவில் ஒரு அக்கு ஒரு ஊசியை போட்டு மேலே ஒரு சிம்பிளை கொடுத்தாங்க. நம்மளுக்குள்ள வந்து இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு ஒரு நாடி இருக்குது. மெயினான நரம்பு மண்டலங்கள் அதுதான் மனிதனுக்குள்ள இருக்கிறது.
ம்.
அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிக்காங்கன்னா ஒரு படமாக வரைஞ்சி வச்சுக்கிறாங்க.
ஓ
சரிங்களா? அதை கொண்டு இவங்க எங்கே பார்த்தாலும் பாம்பை பார்த்தாலும் ராகு கேதுன்னு சொல்லி ஜோசிக்காரங்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம உடம்புக்குள்ள மூலாதார சக்கரத்தில் குண்டலி வட்டம்ல குண்டலி பாம்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. தியானம் பண்ணும்பொழுது அந்த குண்டலி பாம்பு எந்திரிச்சு மேலே சகஸ்காரத்துக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுவும் பாம்புன்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஓ
அது என்னன்னா அது ஒரு உயிர் சக்தி. ரா ராகு என்பது ஒரு சில கிரகங்களை தொடும் பொழுது அந்த கிரகங்களுடைய காரகங்கள் அடை அடிபடுது. இல்லைன்னா அந்த கிரகங்களுடைய காரகங்களை மனிதன் அதிகமாக புரிஞ்சுக்கிறான். எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக புரிஞ்சுக்கிறானோ அதை பற்றிய விரக்தி நிலைகள் வந்துடுறான். இந்த ராகுகேது என்பது தடையை ஏற்படுத்துகிறது.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்குள்ளே ஏதோ அமானுஷ்யம் இருக்குது, உள்ள பூசாரி உட்காந்துருக்கிறாரு, உள்ள உடுக்கடிக்கிறாருன்ற கதையெல்லாம் நான் பேச விரும்பல. ஓகேங்களா? இது வந்து ஜோசியம் என்பது நமது வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான ஒரு துறையை தவிர.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து நிறைய டீடைல்ஸ் எல்லாம் நமக்கு ராஜநாடிகா பார்த்திபன் சார் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ மக்களே, அதாவது போலி ஜோதிடர்களோ இல்ல தப்பான விஷயமோ உருட்டுறதை பார்த்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆகாதீங்க. என்னைக்குமே ரொம்ப தெளிவான மைண்ட் செட்டப் வச்சுக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், பொதுவா எல்லாருமே பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராகு கேது அப்படின்றதுனால எல்லாருக்குமே இப்ப தெரியுது, ஓரளவுக்கு பயப்படுறாங்க. இல்ல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ராகு கேது அப்படின்றது வந்து டிஎன்ஏ, அதனாலதான் டாக்டர்ஸோட சிம்பிள்ல பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து ரெண்டு அந்த ஸ்னேக் இருக்கிற மாதிரி இருக்கும், இது வந்து நம்மளோட டிஎன்ஏவை குறிக்குது அப்படின்றாங்களே சார், இது உண்மையா?
பாம்பு அப்படின்றத நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு தோட்டம், அந்த தோட்டத்தில் வந்து இறைவன் என்ன சொல்கிறாரு? அந்த பாம்பு கொடுக்கக்கூடிய கனியை தீண்டாதே, உண்ணாதே, சாப்பிடாதேன்னு சொல்கிறாரு.
உம் சாப்பிடாத
இந்த அம்மா சும்மா இருக்காமல் சாப்பிடுது சாப்பிடுது.
சீண்டி விடுது.
அப்போ அந்த பாம்பு ராகுவா கேதுவா?
உடனே பாம்புன உடனே நீங்கள் ராகு கேதுக்கு தான் வரணுமாங்க இல்லையா? அவன் டாக்டர் பாம்பு படம் போட்டிருக்காங்கன்னா அது ராகு கேதுவா?
சார் அப்ப ஏன் சார் டாக்டர் பின்னாடி அப்படி போட்டிருக்காங்க?
அப்படிலாம் இல்லை. அதாவது வந்துங்க, நமக்கு தெரியாத நம்மளுக்கு தெரியாத நம்மளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாத, நான் ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டேன், அந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்ட சப்ஜெக்டை உங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்க முடியும்? இப்போ ஒரு ஒரு ஜாங்கிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஜாங்கிரியை பற்றி நான் உங்களுக்கு விளக்கணும் அப்படின்னா ஒரு பேப்பர் இந்த புக்கு ஃபுல்லாக கொடுக்குறீங்க, நான் எழுதி எழுதி கொடுக்குறேன், நீங்களும் படிக்கிறீங்க, நீங்கள் ஜாங்கிரியை புரிஞ்சுக்கலாம், என்ன வடிவத்தில் இருக்குன்னு வரைஞ்சு காட்டலாம், என்னென்ன கலந்துருக்காங்கன்னு சொல்லலாம், அனுமானிக்கலாமே தவிர அதை ஒரு ஒரே ஒரு கடி சாப்பிடாத வரைக்கும் அந்த ஜாங்கிரியை பற்றி உங்களால் புரிஞ்சுக்கவே முடியாது.
கஷ்டம். ம் சொல்ல முடியாது. We cannot express.
அவ்வளோதான், முடிஞ்சுக்கிட்டா. அப்போ அவங்க ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அதை சமூகத்துக்கு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அந்த சப்ஜெக்ட் அது என்னென்னா, நம்மளுக்குள்ள ஒரு இயக்கம் இருக்குது, சரிங்களா? அந்த இயக்கம் அப்படிங்கிறது உயிரோட்டம் இருக்குது. அந்த உயிரோட்டம் இருக்குன்றத உயிர்ன்றதை நீங்கள் எப்படி எனக்கு புரிய வைப்பீங்க? உயிர்ன்றதை என்னன்னு சொல்லி புரிய வைப்பீங்க?
ஆமா, சிலது புரிய வைக்க முடியாது.
முடியாது. அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்னா, புரியாத அல்லது ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய, அது ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை, அமானுஷ்யமான விஷயங்களை என்ன செஞ்சாங்கன்னா முன்காலத்தில் வந்து பாம்புன்ற குறியீடுகளில் கொண்டு வந்தாங்க. அப்போ ராகு கேது என்பது புரியாத ஒரு புதிராக இருக்குது. அதுக்கு ராகு கேதுன்றதுக்கு பாம்பு கொண்டு வந்தாங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய உயிர் சக்திகள், இயக்கங்கள் அப்படிங்கிறது புரியாத புதிராக இருக்குது. இந்த உயிர் எப்படி இயங்குதுன்னு யாருக்குமே தெரியலை. அப்போ மருத்துவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா பாம்பு படம் போட்டு நடுவில் ஒரு அக்கு ஒரு ஊசியை போட்டு மேலே ஒரு சிம்பிளை கொடுத்தாங்க.
ம்
அப்போ நாகர் நாகர்னு ஒரு சிலை இருக்கும். நீங்கள் போய் கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஆலமரத்துக்கு அடியில் இதே மாதிரி பின்னி ஒரு பாம்பு போட்டு ஒரு நாகர் சிலை இருக்கும். அதுவும் இதே சிம்பிள் தான். நம்மளுக்குள்ள வந்து இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு ஒரு நாடி இருக்குது. மெயினான நரம்பு மண்டலங்கள் அதுதான் மனிதனுக்குள்ள இருக்கிறது.
ம்
அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிக்காங்கன்னா ஒரு படமாக வரைஞ்சி வச்சுக்கிறாங்க, சரிங்களா?
ஓ,
அதை கொண்டு இவங்க எங்கே பார்த்தாலும் பாம்பை பார்த்தாலும் ராகு கேதுன்னு சொல்லி ஜோசிக்காரங்க சொன்னாங்கன்னா என்ன பண்ணுறது?
பயமா சார், உண்மையா பயமா இருக்குது.
அப்படிலாம் பாம்பு எதுக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதை ராகு கேதுவா உங்களுக்கு புரிய வைக்க முடியாது. புரிய வைக்க முடியாத பொருளை ஏதாச்சும் ஒரு குறியீடுகள் வழியாக, வாமா மின்னல் அப்படின்னு அதனா மின்னலா, அது மாதிரி மின்னல் தான் பாம்பு அப்படின்ற பாம்புக்கு பதிலாக மின்னல்னு சொன்னாங்க. நம்ம உடம்புக்குள்ள மூலாதார சக்கரத்துல குண்டலி வட்டம்ல குண்டலி பாம்பு இருக்குன்னு சொல்றாங்க. தியானம் பண்ணும்பொழுது அந்த குண்டலி பாம்பு எந்திரிச்சு மேல சகஸ்காரத்துக்கு வருதுன்னு சொல்றாங்க. அப்ப அதுவும் பாம்புன்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஓ,
அது என்னன்னா அது ஒரு உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தி அப்படிங்கிறது வந்து ஒரு ஒளியா இருக்கு, ஒரு ஆற்றலா இருக்குங்கிறப்ப அந்த ஆற்றலுக்கு ஒரு பேர் வைக்கணும் இல்லையா, அதுக்கு ஒரு குறியீடு வைக்கணும் இல்லையா? அப்ப சமூகத்துல மக்கள் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு போய் நம்மளுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய, கிளி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு, ஒரு உயிரினம் பார்க்குற பாம்பு தான் இருந்துச்சு. அப்ப கொண்டு வந்து அதை கொண்டு வந்து என்ன பண்ணாங்க, குண்டலி பாம்புன்னு வச்சாங்க, சரிங்களா? உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னா பாம்புன்னு அப்படியே கண்ணை மட்டும் பாம்புனே உள்ள பாம்பு படுத்து கிடக்குன்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அப்போ ஒரு இது ஒரு சிம்பாலிசம். அப்போ ராகு கேது இது மாதிரி விஷயங்கள். ஆனால் ராகுக்கு இது கெடுக்குதானா கண்டிப்பாக கெடுக்குது ஜாதகத்தில். இது வந்து ஒரு பாயிண்ட். இது என்ன பாயிண்ட் அப்படின்னா, சந்திரன் நடுவில் வரக்கூடிய பாயிண்ட்டை ராகு கேதுன்னு சொல்கிறோம். சந்திரன் சில காலங்களில் மேலேயும் சில காலங்களில் கீழேயும் வருது, சில காலங்கள் நடுவில் வருது. இப்போ நடுவில் வரும்போது உங்களுடைய முகத்தை நான் மறைக்கிறேன் இல்லையா, அந்த விரல் ஒரு வேளை மேலே வந்துச்சுன்னா நான் ரெண்டு பேரும் பார்க்கலாம்.
ஆமா ஆமா.
சந்திரன் கீழே வந்துச்சுன்னா பூமிக்கு பூமியினுடைய ஆர்பிட் வந்து இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கு. இந்த இருபத்தி மூன்று டிகிரி ஒரே பக்கமாக சாஞ்சில்லாமல் இது அப்படியே அப்போ தலையாட்டுற மாதிரி சாயுது. இது வந்து இருபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை சுற்றி வருது. இதை சுற்றி வரும்போது சூ சந்திரனுடைய அந்த சுற்றுவட்ட பேலன்ஸ் தான். அதாவது என்னன்னா, நம்ம வந்து சுற்றி வரும்போது எனக்கு ஒரு துணைக்கோள் வந்து என்ன பண்ணுதுன்னா என்னை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வருது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வெயிட் போடுறதுன்னு சொல்லுவாங்க. சில மிஷின்களில் ஒரு இடத்துல ஆடிக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு வெயிட்டை மாட்டி விட்டா என்ன ஆகும், டேம்பர்னு சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் பெரிய பெரிய கார்லலாம் வந்து ஹார்ன் பேடை கழட்டினீங்கன்னா உள்ள ஒரு டேம்பர் இது இருக்கும். இவ்வளோ பெரிய இரும்பு பீஸு ரப்பரில் மாட்டி வச்சிருப்பாங்க, காரணமே இல்லாமல். அந்த ரப்பர் அந்த இரும்பு பீஸ் எடுத்துட்டிங்கன்னா வைப்ரேஷன் ஆகும் ஸ்டேரிங்கு. அந்த அந்த ராடை போ அந்த இரும்பு போட்டு என்ன ஆகும்னா வைப்ரேஷன் எல்லாம் அது வாங்கிக்கும். வைப்ரேஷன் டேம்பர்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு பெரிய டேம்பராக வந்து சந்திரன் வந்து பூமிக்கு உதவுது. அப்போ அந்த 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 ஒரு வைப்ரேஷன் என்ன பண்ணுதுன்னா அந்த அந்த வைப்ரேஷன் அந்த சந்திரன் வாங்கிட்டு அது ஒரு மாதிரி உதற ஆரம்பிச்சிருது. அப்போ சந்திரனுடைய ஆர்பிட் வந்து ஆறு அஞ்சு டிகிரி கீழே அஞ்சு டிகிரி மேலே ஆடிக்கிட்டே இருக்குது. இந்த ஆடுறப்ப சில நேரத்தில் சந்திரன் இங்கே போது சந்திரன் இங்கே வருது. சில நேரத்தில் என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறப்ப சூரியன்களையும் கிரகங்களையும் மறைச்சிருது. இந்த சந்திரன் இங்கே என்னைக்கு வரும்னு தெரிஞ்சுக்கிறது தான் ராகு. இங்கே என்னைக்கு வரும் தெரிஞ்சுக்கிறது தான் கேது. அப்போ ராகு கேது இருக்கிற இடத்துக்கு சந்திரனும் சூரியனும் வந்துச்சுன்னா கரெக்டாக சென்டருக்கு வந்துருச்சு சந்திரன் அர்த்தம். அப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாத்தையும் மறைச்சிரும். அந்த அடிப்படையில் இந்த கிரகங்களுடைய பண்புகள் ஜாதகர் கிடைக்காம போகுதுன்ற அடிப்படையில் சொல்லப்பட்டதான் ராகு கேது. அப்போ ராகு கேது என்பது யாரோட சேர்ந்தாலும் கிரகங்களோட சேர்ந்தா அந்த கிரகங்களுடைய காரங்களை கெடுக்குது. பொதுவாக வேடிக்கை அஸ்ட்ராலஜிலையும் பாரம்பரிய அஸ்ட்ராலஜி என்ன சொல்றாங்கன்னா, அந்த ராகு கேது எந்த பாவத்தில் அமர்ந்ததோ அது கெடுக்குது.
ஆனா அது உண்மையா சார்?
இல்லைங்க, இது வந்து லாஜிக் படி வந்து அந்த பாவங்கள் கெட்டு போகுது.
ஓ
அதனாலதான் லக்னத்துல ராகு இருந்தா ஜாதகருடைய குணங்கள் சரியில்லை, ரெண்டுல ராகு இருந்தா ஜாதகருக்கு வரக்கூடிய குடும்பம் சரியில்லை, ஏழுல ராகு இருந்தா கணவன் மனைவி உறவுகள் சரியில்லை, எட்டுல ராகு இருந்தா குடும்பம் கணவன் மனைவி உறவோட குடும்பங்கள் சரியில்லைன்ற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி பன்னெண்டு கட்டங்கள்லையும் ராகு கேது இருந்தா, இப்போ பாம்புகளுக்கு என்னென்ன பேர் இருக்கு, கோடகன்னு ஒரு பேர் இருக்கு, வாசுகின்னு ஒரு பேர் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பாம்புக்கு பேர் இருக்கு இல்லைங்களா. நிறைய பூனை, அதாவது அந்த என்னன்னா நம்ம இதிகாசங்கள் சம்பந்தமா இதிகாசங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேர்கள் வா அந்த மாதிரி பேர்கள் இருக்கக்கூடிய பேர்கள்லாம் போட்டு பாம்புக்குன்னு சில பேர்கள் இருக்கு. அந்த பேர்களை போட்டு இந்தந்த தோஷம்னு சொல்றாங்க.
சரி, அப்போ டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி உங்க இதுல வந்து இந்த ராகு கேது வந்து நல்லதா பாக்குறீங்களா கெட்டதா பாக்குறீங்களா?
இது நல்லது கெட்டது இல்லைங்க. இது வந்து மேக்சிமம் அந்த அந்த உண்மைகளை காட்டுது. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிங்கிறது அது அவருடைய மெத்தட் நம்மளுக்கு தெரியாது. அது வந்து அவங்க வந்து வெறும் நட்சத்திரங்க அடிப்படையில் பேசுறாங்க. இந்த நட்சத்திரம் இருந்துச்சுன்னா இந்த அஸ்ட்ராலஜி இந்த இதில் சொல்றாங்க, இந்த தோஷமற்ற நட்சத்திரம்லாம் சொல்றாங்க.
அப்புறம் உங்க இதுல ராஜநாடியில
ரா நட்சத்திரமே கிடையாதுங்க என்னதுல. ரா ராகு என்பது ஒரு சில கிரகங்களை தொடும் பொழுது அந்த கிரகங்களுடைய காரகங்கள் அடி அடிபடுது. இல்லைன்னா அந்த கிரகங்களுடைய காரகங்களை மனிதன் அதிகமாக புரிஞ்சுக்கிறான். எந்த ஒரு விஷயத்தை அதிகமாக புரிஞ்சுக்கிறானோ அதை பற்றிய விரக்தி நிலைகள் வந்துடுறான், ஆனால் எதிர் எரிச்சலுக்கு வந்துடுறான், அவ்வளோதானே தவிர இந்த ராகு கேது என்பது தடையை ஏற்படுத்துகிறது.
ம்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்குள்ளே ஏதோ அமானுஷ்யம் இருக்குது, உள்ள பூசாரி உட்காந்துருக்கிறாரு, உள்ள உடுக்கடிக்கிறாருன்ற கதையெல்லாம் நான் பேச விரும்பல. ஓகேங்களா? இது வந்து ஜோசியம் என்பது நமது வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்கான ஒரு துறையை தவிர, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஜண்டா அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுற ஆள் மாதிரி நீங்கள் என்ன பார்க்கக்கூடாது. அப்படி பார்க்கவும் தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய மென்டாலிட்டி, மென் மைண்ட் செட்டு, பொதுவாக ஒரு ஜாதகர் பார்க்குறோம், ஜோசியர் பார்க்குறோம், அவர் ஒரு ரெண்டு அட்வைஸ் கொடுக்குறாரு, அதுபடி ஒரு லைஃப்பை சேஞ்ச் பண்ணிடலான்றவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும், ஜோசிக்காரன் நல்லா இருக்கிறான். ஒரு ஜோசியர்கிட்ட போனோடனே அவர் வந்து பூஜையெல்லாம் பண்ணுவார், ட்ரெஸ் எல்லாம் மாற்றி வச்சு பெருசு பெருசாக கொட்டையெல்லாம் போட்டிருப்பார் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஜோசியனும் கெட்டான், அதை நம்பி போகிற ஜாதகனும் கெட்டான், இவனும் அந்த மைண்ட் செட்டில் போய் மாட்டிக்குவான் இல்லைங்களா? அப்போ நம்ம ரிலாக்ஸாக லைஃப்பை ஓட்டணும்னா இந்த ஜோசியம் என்பது நம்மளுக்கு சப்போர்ட்டிங் டூல், அவ்வளோதான். இது ஏதோ நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒன்று மாதிரியும் மந்திரம் மாதிரியும் ஜண்டா மாதிரியும் நீங்கள் மனசுக்குள்ளே போட்டு கை கருப்பு, செங்குட்டி, கருங்குட்டி, குட்டிச்சாத்தான் இது மாதிரிலாம் போட்டு உங்களை மெ மென்டலியே நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஜெகன்மோகினி படம் பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றி வச்சிடுற மாதிரிலாம் செய்யக்கூடாது. ராகு கேது என்பது அது ஒரு குறிப்பிட்ட புள்ளி, அந்த புள்ளி யாரோட சேருதோ எங்கே உட்காந்துருக்கோ அந்த புள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய தகவல் தகவல்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும், அவ்வளோதான்ற புரிஞ்சுக்கணுமே தவிர வேற எதுவும் இல்லை.
நான் ரீசெண்டா ஒரு பதிவுல பார்த்தேன் சார், ஒரு ஜோதிடர் ஒருத்தர் சொல்றாரு, ராகுன்றது தலையை குறிக்குது, சோ அங்க ஏதாவது பிரச்சனை வந்தாதான் வந்துட்டு கஷ்டம், கேதுன்றது வாழை குறிக்குது, அது வந்து நல்லது கொடுக்கும்.
ம் இப்போ வாலில் பிரச்சனை வந்தால் கஷ்டம்.
அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதாவது வந்துங்க ஒரு ஒரு தகவல், அதாவது வந்து என்னென்னா ஒரு வட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
வட்டத்தை வந்து ஒரு பாயிண்ட்ல, இப்போ ஒரு பாயிண்ட்ல மட்டும் பிடிக்க முடியாது, ரெண்டு ப ரெண்டு பஞ்சு போட்டால் தான் வட்டம் சுற்றும். இது வந்து வட்டத்துக்குன்னு ஒரு ரெண்டு பிவோட் இருக்கும். அந்த ரெண்டு பிவோட்டில் ராகுவை மட்டும் தான் நாங்கள் கால்குலேஷன் பண்ணுறோம்.
ம்.
பஞ்சாங்க கணிதர்கள் ராகு மட்டும் தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க.
ம்.
அதில் வந்து ஒன் எயிட்டி டிகிரி கேதுவாக பாவிச்சுக்குவாங்க. ராகு கேதுன்னு தனித்தனியாக இல்லை, ஒரே பாயிண்ட் தான். அது வந்து ரெண்டாக பிரிக்கிறப்ப அது ரெண்டும் ஒரே பாயிண்ட் தான். அப்போ ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறப்ப அதை எப்படி மீன் பண்ணுவாங்க? ஒரே பாம்புனுடைய வால் அது தலையுதுன்னு சொல்லுவாங்க.
தலை இதுன்னு.
அப்போ ரெண்டும் வேற வேறையா இருக்குன்றத ரெண்டு துண்டாயிருச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா ஒரு ஒரு சிம்பாலிசத்தை இன்னுமே கொஞ்சம் டீட்டெயில் பண்றதானே தவிர, அப்படி ஒரு பாம்பு இருந்ததாகவும் அது எப்படி வாழ தலையில்லாத வால் மட்டும் எப்படி இயங்கும்?
ம்.
மூளை அங்கே தானே இருக்குது இல்லைங்களா? அப்போ இது மாதிரி எதையாச்சும் ஒன்று குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. இது வந்து என்னன்னா ஒரு விஷயத்தை புரியறதுக்காக சொல்லப்பட்ட கதைகள். இந்த கதைகளை புரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்? இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா கங்கையில் என்ன செய்யறோம், கங்கையில் காசியில் டேரெக்டாக உள்ளே போயிடணும்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். காசிக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே இறங்கிட்டு சைடில் கங்கையில் இறங்கிட்டு கங்கையில் போட்டு போகும். அதில் ஏறிட்டிங்கன்னா நேராக காசிக்கு நடுவில் போயிடலாம். அப்போ நீங்கள் காசியில் இறங்கிட்டீங்க அந்த படித்துறையில் என்ன செய்வீங்க? இப்போ
என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்.
போட்டை தூக்கிட்டு சுற்றுவீங்களா?
அது எப்படி சார்?
போட்டுங்கிறது என்னன்னா நம்மளை கொண்டு வரதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஊடகம் இல்லையா? அது மாதிரி இந்த பாம்பு என்ற குறியீடு ஒரு விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு குறியீடு.
ஆனா மக்கள் அதுக்குள்ள போய் முழுகி குழப்பிக்கிறாங்க.
நம்ம நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன செஞ்சுக்கணும்னா அந்த பாம்பு தோலை உரிக்கிற மாதிரி இதெல்லாம் உரிச்சு போட்டு நம்ம என்ன செஞ்சிடணும், வேலையை பார்க்கணும்.
வேலையை பார்ப்போம்.
ஆனால் நம்ம ஆளு என்ன செய்யறாங்கன்னா இந்த சப்ஜெக்டை விட்டுட்டு தோசை சுட்டுனா தோசை இருக்கிற ஓட்டையை எண்ணிக்கிட்டே இருக்குது, ஒரு பொம்பளை எண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதை கல்யாணம் பண்ணிட்டு நம்ம எனக்கு பொ பொழப்ப அந்த மாதிரி ஆயிடக்கூடாது இல்லைங்களா? அப்போ தகவல்கள் ஒரு விஷயத்தை புரியாத போது நம்மத்தை புரிஞ்சது வழியாக நம்மளுக்கு என்ன செய்கிறாங்க, ஓமானங்கள் ஊமையங்களை வச்சு நம்மளுக்கு சில தகவல்கள் சொல்கிறாங்க. அப்போ கோபாலு கொக்கு கதை ஒன்று இருக்குது.
ஓகேங்களா? என்னன்னா ஒரு ஒரு ஏரியில் பாத்ரூம் போகிறாங்க ரெண்டு பேரும், கிராமம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேரும் ஏரிக்கு பாத்ரூம் போகிறாங்க. போனவனுக்கு ஒருத்தனுக்கு கண்ணு தெரியாது. அப்போ மா மாமா கூட கூட்டு போகிறார், மாப்பிள்ளவன் இவனுக்கு கண்ணு தெரியாது, கோபால் இல்லைங்களா? அப்போ என்ன சொல்கிறான்னா, வரவங்க என்ன சொல்கிறாங்க, கோபால் செத்து போயிட்டானான்னு சொல்கிறாங்க ஆப்போசிட்டில் வரவங்க. உடனே இவன் கேட்குறான், கோபால் எப்படி மாமா செத்து போயிட்டான்? கோபால் வந்து ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்தான், பால் குடிக்கிறப்ப அடைச்சி செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிறான்.
ஐயோ,
அப்போ இவன் என்ன கேட்குறான்னா, பால்னா என்னன்னு கேட்குறான். இவனுக்கு கண்ணு தெரியாது. அப்போ என்ன செஞ்சிருக்கிறாரு, இவர் விலைக்கு சொல்றதுக்காக, பால்னா எப்படிடா வெள்ளையா இருக்கும்டா, வெள்ளைனா என்னமாமா எனக்கு கண்ணு தெரியாது, நீ கூமுட்டையா, கலர் தெரியாதுன்ற போய் வெள்ளை கலர்னு சொன்னா எப்படி புரியும், வேற ஏதாவது சொல்லி புரியும், கொக்கு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கேன் அப்படின்னு இருக்காரு. கொக்கு வெள்ளையா தானே இருக்கும். இவன் அதைத்தாங்க இவனுக்கு சொல்ல தெரியாதுல்ல, இவன் எப்படி அவன் கண்ணு தெரியாதவனுக்கு எப்படி கலரை சொல்லுவான்?
ஆனா அவரால் தான் பார்க்க முடியாது. ஆஹ் ஐயோ.
ஓகேங்களா? கொக்கு மாதிரி இருக்கும், அப்புறம் கொக்கு எப்படி இருக்கும்னு இப்படி கை வச்சு காமிச்சுக்கிறான். அவன் மாப்பிள்ளை தடவி பார்த்துட்டு அம்மாடி இத்தனை தண்டியை முழுகுனா அப்புறம் சாவ சாவ வேண்டாமான்ற மாதிரி. அப்ப என்னன்னா, நம்ம ஓமானங்களை அப்படி டைரக்டா புரிஞ்சுக்கூடாது, கதையை கதையா புரிஞ்சுக்கிட்டு சப்ஜெக்டை புரிஞ்சுக்கணும்ல.
ஆ புரியுது.
அப்ப இந்த ராகு கேது கதைகள் இதெல்லாமே வந்து புராணங்கள்ல ஆஹ் புராணங்களை சொல்லப்பட்ட கதை. அப்ப என்னன்னா, மோகினின்ற பெண்ணு பாற்கடலை கடைஞ்சு வந்த அமுதத்தை தேவர்களுக்கு ஒரு பக்கமா ஊத்துறாங்க. தேவர்களுக்கு மேலாப்படி இருக்கக்கூடிய தெளிந்த அமுதங்களை ஊத்துனதுக்கு அப்புறமா மீளக்கூடிய கசடாக்கள்லாம் வந்து அசுரர்களுக்கு கொடுப்பாங்க. அப்படின்றப்ப இந்த பக்கமா ராகு கேது என்ற அசுரர்கள் நம்மளுக்கும் வந்து அமுதம் வேணுன்றதுனால டிசைன் வேஷங்கள் போட்டுக்கிட்டு தேவர்கள் லைன்ல உட்காந்துட்டாங்க. உட்காந்தோடனே மோகினி வந்து கரண்டியில ஊத்திக்கிட்டே வராங்க அமுதத்தை. அப்ப சூரியனும் சந்திரனும் மோகினியை கிசு கிசுன்னு கூப்பிட்டு பக்கத்துல உட்காந்துருக்கவன் நம்ம ஆள் இல்லை ஊத்தாத அப்படின்னு இருக்காங்க. யாரு அப்படின்னு அவன் வேற ஆப்போசிட் ஆளு அப்படின்னு இந்த அம்மா என்ன பண்ணீங்கன்னா கரண்டி எடுத்து தலையில அடிச்சிருச்சு.
ம்
அடிச்சோடனே ரா ரா அந்த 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 ஆள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டா ஆயிட்டாங்க.
ரெண்டா.
ஒன்று ராகுவாவும் ஒன்று தலையும் ஒன்று வாளுமா வெட்டிருச்சு. இந்த சொல்லினவங்க யாருன்னா சூரிய சந்திரர்கள்.
ம்
அவர் சூரிய சந்திரர்களை வச்சு தான் ராகு கேது கண்டுபிடிக்க முடியும்னு ஒரு கதை வச்சுக்கிறான்.
ஓ,
சூரிய சந்திரனுடைய இயக்கங்களை வைத்து கால்குலேஷன் பண்ணி ராகு கேது எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதை யார் சொல்லித்தரா ராகு கேது இருப்பேன்னா சூரிய சந்திரர்கள்லாம் சொல்லி அப்படி ஒரு கதையை உருவாக்கி நம்மளுக்கு புரிய வச்சுக்கிறாங்க.
சூரியன் சந்திரன்.
ஏன்னா மக்களுக்கு சூ ராகு கேதுன்னு ஒரு புள்ளி இருக்குன்னா தெரியாது, அது ஏன் இருக்குன்னு தெரியாது. அப்போ இப்போ சேட்டலைட் விடுறதுக்கு நோடு பார்க்குறாங்க. இப்போ சந்திராயன் விட்டாங்க, மங்களாயன் விட்டாங்க. இதெல்லாம் என்னன்னா நம்மளுடைய பூமி ஆர்பிட் எப்படி சுத்துது, அந்த இது எங்கே வருது, எந்த பக்கம் விட்டோம்னா நம்ம சாட்டா போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கால்குலேஷன் இந்த நோடெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் விட்டாங்க. அப்போ சயின்ஸாக இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்து பாம்பு பள்ளி பூராம்பு பச்சான் பாச்சான்னு சொல்லிட்டு புரியறதுக்காக சொல்லப்பட்ட கதைகளை உண்மையில கடைசி வரைக்கும் அதையே சுமந்துக்கிட்டு இல்லைங்களா, ஒரு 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 கவர் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன பண்ணி கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் கெட்டு போகக்கூடாதுன்றது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கவர் பண்ணி அதை சீல் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன செய்யணும்,
அதை பத்திரமா வச்சு இது பண்ணிக்கணும்.
அதை உரிச்சிட்டு என்ன செய்யணும், உள்ளே இருக்க பொருளை சாப்பிடணும்.
அதுதான்
அப்போ நீங்கள் வெறும் கடைசி வரைக்கும் கவரே தின்னுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
முட்டாள்தனம்.
அது மாதிரி தான் இது வந்து கவர் தான். ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு வந்த கவர் தான் வந்து இந்த ராகு கேதுன்றது பாம்புன்ற தகவலை தவிர ராகு கேதுக்கும் பாம்புக்கும் சம்மந்தம் இல்லை. என்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க, ராகு கேது தோஷம்னா பாம்பு மாதிரி கட்டம் கட்டமாக வருதாமே, போய் ஸ்கின் டாக்டரை பாரியா கடைசி வரைக்கும் இந்த கதையை வச்சுட்டு நீ வாழ்க்கையை வீணடிச்சுக்காதுன்னு சொல்ல வேண்டியது இல்லைங்களா? அப்போ பாம்பு பாம்பை வைத்து ராகு கேதுனுடைய அந்த ஃபீல் அவங்களுக்கு கொடுத்தாங்களே தவிர பாம்புக்கும் ராகு கேதுக்கும் தொடர்புகள் கிடையாது.
ஒரு சில பேருக்கு தொடையிலெல்லாம் கூட அந்த மாதிரி இருக்குமே சார்.
அது ஸ்கின் அலர்ஜின்னு அர்த்தம். போய் எக்ஸிமா இருக்கும், போய் டாக்டரை போய் பாருங்கள். ராகு கேது இருக்கலாம் நம்பாதீங்க, ஓகேங்களா? ராகு கேது என்பது ஜோதிடர்களுக்கான கணித புள்ளிகளை தவிர வேற ஒன்றும் நீங்கள் போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு.
நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.